ஹாய் ஃப்ரெண்ட், நாம் இன்றைக்கி பூண்டு கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்காக கட்டிங் அரிசி எடுத்திருக்கோம். 100 கிராம் அளவு கழுவி தான் வச்சுருக்கோம். அதோட 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அரிசிக்கு பாசிப்பருப்பு 50 கிராம் எடுத்திருக்கேன். 2 பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு 2 எடுத்திருக்கேன். அதோட கால் மூடி தேங்காயும் திருக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் கஞ்சி செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 3 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நம்ம கஞ்சி செய்கிறதுனால 1க்கு 3 பங்கு அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். சிம்மில் வச்சா மட்டும்தான் அதுலேருந்து தண்ணி விசில் விடுறப்ப தண்ணி மேலேருந்து கீழே வராது. அதுக்காக அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு பூண்டு கஞ்சி. பேர் மட்டும்தான் அதுக்கு பூண்டு கஞ்சின்னு பேர். பூண்டோட ராஸ்மல் கொஞ்சம் கூட தெரியாது. ஏன்னா நம்ம இதில் பைத்தம்பருப்பும் சேர்த்துருக்கோம், தேங்காவும் சேர்த்துருக்கோம். இதோட இன்னும் ஒரு சின்ன ஒரு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை மட்டும் தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே முருங்கைக்கீரை வெந்துடும். பாருங்கள், முருங்கைக்கீரை போட்ட பூண்டு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.